சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் சதம், அதாவது சதயம்னாலே சதம், 100% எல்லா விஷயத்தையும் முழு ஈடுபாடோடு செய்வாங்க. அரை மனதோட எந்த காரியத்திலையுமே இறங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு சரின்னு பட்டா மட்டும்தான் அந்த விஷயத்தையே கையில் எடுப்பாங்க. ஒத்து வராதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா எவ்வளோ பேர் வற்புறுத்தினாலுமே இவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த சதயம் என்னைக்குமே செய்யாது. சதயத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சில காலமாக ரொம்ப மன உளைச்சல்ல நீங்கள் மூழ்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மன உளைச்சல் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. இதுக்கு நடுவில் சாகலாம்னு எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த இடத்துல நான் ரொம்பவே ஆழமாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அனாவசியமாக தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களுடைய பொக்கிஷமான உயிரை விடணும் அப்படின்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. இந்த ஜகத்துக்கு கடவுள் படைத்த பொக்கிஷன்னா அது சதயம்தான். சதயம் நிச்சயமாக சாதிக்கும். கொஞ்சம் காலதாமதம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கே நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு யாரு நல்லவங்க கெட்டவங்க அப்படின்ற பாகுபாடு தெரியாது இல்லையா? நம்ம கிட்ட யாரு வேஷம் போடுறாங்க அப்படின்ற நாடகம் நமக்கு புரியாது இல்லையா? அதனால தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடைவேளையில் நீங்க யார் நல்லவர் யார் தீயவர் என்பதை நன்கு உணர வேண்டும் அப்படின்னு அந்த தேவன் எடுத்த முடிவு. இறைவன் படைத்த படைப்பு தான் சதயம். சதயத்துக்கு முக்காலத்தையும் உணரக்கூடிய ஞானியின் சக்தி இருக்குது. அந்த மகேஸ்வரனின் நெற்றிக்கண்ணுக்கு எப்பேற்பட்ட ஒரு சக்தியோ அந்த சக்தியை கொண்டதுதான் சதயம். ஆனால் அது அவ்வளவு சீக்கிரமா எந்த ஒரு சக்தியையுமே வெளியே காட்டவே காட்டாது. நெற்றிக்கண் எப்ப திறக்கும்? தாங்கவே முடியாத ஒரு தப்பும் குற்றமும் நடக்குது அப்படின்னா அன்னைக்கு மட்டுமே தான் அதனுடைய கோபம் வெளிப்படும். அதே மாதிரி தான் சதயம். காரணமே இல்லாம எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபமே படாது. ஆனா கோவப்பட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அந்த கோபத்தை தணிக்கவே முடியாது. சதய நட்சத்திரத்தின் அதிபதியே ராகு தான். ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு ஒன்று இருக்கு. உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளை கேது உண்டாக்குனாலும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனைகளை கொடுத்து உங்களை தண்டிக்கணும் அப்படின்னு சனி பகவான் முடிவு எடுத்தாலும், அந்த கஷ்டங்களில் இருந்தும் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகளை விலக்கணும் அப்படின்னு ராகு முடிவு எடுத்துடுச்சு அப்படின்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அதாவது வரவு எட்டனா செலவு 10,000 ஆகுமா சதயத்தை பொறுத்த வரைக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்றதெல்லாம் பழைய காலம். இப்போதைக்கு நிலவரம் எப்படி இருக்குன்னா, சதயம் கையில் ஒரு 1000 ரூபாய் இன்னைக்கு வந்ததுன்னா நாளைக்கு 5000 கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எங்க இருந்தாவது யாராவது உதவி கேட்டு வருவாங்க. அப்படி வர்றவங்களை நாம உடனே உதாசீனப்படுத்தவும் முடியாது. ஏன்னா ரொம்ப நெருக்கமானவர்களாக இருப்பாங்க. அதை காட்டிலும் சதயத்தோட நண்பரின் நண்பர்களுக்கு தான் நிறைய உதவி சதயம் ஓடி ஓடி போய் செய்யும். ஏன்னா எந்த ஒரு நட்புக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் முன்னாடி போய் தலைமை தாங்கி அந்த இடத்துல எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கல அப்படின்னா சதயத்துக்கு தூக்கமே வராது. இப்படி எல்லாரையும் நம்பி நம்பி தான் இன்னைக்கு சதயம் இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் தெளிவெல்லாம் வந்துருச்சு. இந்த 2024ஓட நீங்கள் எல்லாருக்கும் வாரி வாரி வழங்குறத நிறுத்திட்டு யாருக்கு உதவி செய்யணும், யாருக்கு உதவி செய்யக்கூடாது, நீங்கள் உதவி செய்பவர் அந்த உதவியை பெறக்கூடிய தகுதி உடையவரா அப்படின்றதெல்லாம் ஞானியை போல் உணர்ந்து தான் நீங்கள் இனி வரும் காலங்களில் நடப்பீங்க. அந்த ஞானத்தை உங்களுக்கு அந்த பரமேஸ்வரன் நிச்சயமாக வழங்கியே தீர்வார். சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் எந்தவித தோல்வியுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. எத்தனையோ தடைகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் சதயம் சாதிச்சுக்கிட்டு இருக்குன்னா தனிமை தான். ஆமாம், தனியாக உட்கார்ந்து தான் எல்லா விஷயத்தையும் மறுபடியும் மறுபடியும் நினச்சி நினச்சி நாம் இந்த விஷயத்தில் இப்படி நடந்திருந்தா இந்த தவறு வந்து நாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சதயம் தனக்குத்தானே குருவாக மாறி அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளும் ஒரு மகத்துவமான குணம் கொண்டது. மற்ற எந்த நட்சத்திரத்துக்குமே இந்த ஒரு தனித்துவம் வாய்ந்த திறமையே கிடையாது. அடுத்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இந்த தப்பு எப்படி செஞ்சேன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு மற்றவர்கள் கிட்ட போய் அறிவுரை கேட்பாங்க. சதயத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு தானே குரு, தனக்கு தானே சீடன். அதாவது தனிமையில உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு எந்த அளவுக்கு நாம நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு சதயம் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில மேம்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். தனிமையை ரொம்ப விரும்பும். மற்றவங்களோட உட்கார்ந்து பேசுறது, மற்றவங்களோட சந்தோஷமான ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்துக்கணும் அப்படின்லாம் சதயத்துக்கு நினப்பே கிடையாது. எந்நேரமும் தனியாக சித்தரை போல் ரிஷிகளை போல ஒரு தவ நிலைமையிலேயே தான் இருக்கும். ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். என்ன யோசிக்குது அப்படின்னு சுற்றி இருக்கவங்க யாருக்குமே தெரியாது. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னா 27 நட்சத்திரத்திலேயே சதயம்தான். சதயத்தோட வாழ்க்கை துணை ரேவதி நட்சத்திரமா இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான சக்தி ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது சதயத்தோட இணையும் போது மட்டுமே. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களை சதயம் மணந்தால் மிகப்பெரிய அளவுல லாபம் பெருகிக்கிட்டே இருக்கும். அதாவது ஏற்பட்ட நஷ்டங்களையும் லாபமாக மாற்றக்கூடிய தன்மை பூரட்டாதிக்கு மிகவும் அதிகமாக இருக்குது. சதயத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி பூரட்டாதி இந்த இரண்டு நட்சத்திரங்களோட சேர்ந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். சுகமான வாழ்வாக நிச்சயமாக அமைந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த ஒரு குடும்பத்தில் சதயம் இருக்குதோ அந்த குடும்பம் 100% நிச்சயமாக சாதிக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் சாதிச்சே தீரும். அதாவது சதயத்தோட பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நல்ல அனுகிரகங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சதயத்துக்கு பிள்ளைகளாக பிறக்கக்கூடியவர்களும் வாழ்க்கையில நிச்சயமாக உயர்ந்தே தீருவாங்க. ஆனால் சதயம் மட்டும் வாழ்க்கையில் ஒரு உயர் நிலையை அடையிறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் எடுக்க தான் செய்யும். அந்த கால தாமதம் எதற்காக அப்படின்னா நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான். ஏன்னா நம்ம முதல்லயே பார்த்த மாதிரி உங்களுக்கு எது நல்ல வழி எது தீய வழி அப்படின்றது நல்லா தெரியும். ஏன்னா முக்காலத்தையும் உணர்ந்தவர் நீங்கள் தான். ஆனாலுமே பாசத்துக்கு அடிமை. யாராவது உங்களை பாசத்தால் கட்டி போட முடியும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு அடிமையாகவே மாறிடுவீங்க. ஆனால் அதிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதிகார தோரணையில யாராவது நெருங்குனாங்க அப்படின்னா உங்களுக்கான முதல் எதிரியே அவங்க தான். அதனால் உங்களை யாருமே பகச்சிக்க மாட்டாங்க. இந்த சூட்சமம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். அதனாலேயே உங்ககிட்ட ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் நல்லவங்க, உங்களை போல இந்த ஊரில் ஆளே இல்லை அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு உங்களை மிகைப்படுத்தி சொல்லி வார்த்தைகளால் மயக்கிடுவாங்க. அதனால தான் சதயம் என்றைக்குமே தனிமையை விரும்பும். அந்த தனிமை உங்களுக்கு பல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். சதயம் பொதுவாகவே அறிவுரை சொல்லவே சொல்லாது, யாருக்குமே சொல்லாது. அதையும் மீறி யாருக்காவது அறிவுரை சொன்னால் அந்த அறிவுரையில் ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கும், பல ஞானங்கள் அதில் புதஞ்சு இருக்கும். ஆனால் அதை யாராவது கேட்காம உதாசீனப்படுத்திட்டாங்கன்னா அவங்க நிச்சயமாக நஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படின்றதுமே சதயத்துக்கு தெரியும். ஏன்னா முக்காலத்தையுமே உணர்ந்தது தான் சதயம். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் அந்த கைலாயநாதன் பரமேஸ்வரனின் அருள் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் எந்த சக்தியாலையுமே உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. வாராகி தாயை ரொம்ப ஆன்மீக ரீதியாக இறை நம்பிக்கையோட நீங்கள் வழிபட்டா நிச்சயமாக அந்த தேவியால் பல அதிசயங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். துர்கையோட படத்தை வீட்டில் வச்சு வழிபடுங்க, மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உக்ர தெய்வங்களின் படத்தை நாம் வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்னு இந்நேரம் ஒரு சந்தேகம் உங்கள் எல்லார் மத்தியிலையுமே எழும்பி இருக்கும். நிச்சயமாக வழிபடலாம். உக்ர தெய்வங்கள் ஆயுதங்களை கையில் ஏந்தியதே அசுரர்களை அழிக்க தான். அந்த தெய்வங்களை நாடி இருக்கக்கூடிய பக்தர்களை என்னைக்குமே உக்ர தெய்வங்கள் துன்புறுத்தியதா சரித்திரமே கிடையாது. மிகப்பெரிய மாற்றங்கள் சதயத்தோட வாழ்க்கையில நடக்க போகுது. சதயம் சாதிக்க போகுது. சதயத்தை பற்றியும் கும்ப ராசியை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாகவே நடக்கணும்னு நானும் உங்கள் சார்பாக அந்த பரமேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.